பழனிக்கு போவதில் சுகம் அதிகம், அவன் பார்வையில் நிற்பதில் குணம் அதிகம், விழுந்து வணங்கினால் வயது அதிகம், அந்த வீரம் தருவான் நமக்கெல்லாம் பணம் அதிகம் என்று சொல்லக்கூடிய வகையிலே என்னுடைய கந்தபெருமானையே நினைத்து நினைத்து பாடிக்கொண்டு இருந்தாலும் கூட ஏன் அவருக்காக அப்படி பாடுறேன் தெரியாதா? எல்லாம் அதாவது பழனியில இருக்கக்கூடிய சிலை மொத்தம் 3 சிலையை போகர் செஞ்சார்னு சொல்லுவாங்க. போகர் வந்து சிலையை நவபாசனங்கள் மூலம் தான் செஞ்சார். ஆனா நான் அவருக்கு சிலை எப்படி செஞ்சிருக்கேன் தெரியுமா? என்னுடைய இதயத்தாலே ஒரு சிலை, நினைவாலே சிலை செய்யறதை விட என்னுடைய இதயத்தையே ஒரு சிலையாக அவர், என்னுடைய இதயத்தை வந்து அவரை போலவே ஒரு சிலையா செஞ்சிருக்கேன். அப்பேற்பட்ட ஒரு மனதுக்கு பிடிச்ச ஒரு தெய்வம். ஆமா, வாங்கணும் அப்போ. ஏன்னா வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறை இல்லை, கந்தனுண்டு என்ன இல்லை, என்ன இல்லை, கவலையே கிடையாதுங்க. கந்தன் இருக்கிற முடிக்க என்னைக்குமே கவலை கிடையாது. ஏன்னா அரோகரா அரோகரா அரோகரான்னு சொன்னாலே நாம் செய்த பாவங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகுமா. அரோகரா அரோகரா அரோகரோகரா அப்படின்னு சொன்னா பாவங்கள் நிவர்த்தி ஆகுதேன்னு சொல்லி செய்யற பாவத்தெல்லாம் செஞ்சுட்டு கடைசியில அரோகரா போட்டா கடவுள் ஏத்துப்பாரா? அதாவது தவறு செய்த பாவத்துக்கு மட்டும்தான் நிவர்த்தி உண்டு என்னைக்குமே. தெரிஞ்சு செய்யறதுக்கு என்னைக்கு, ஏன்னா தப்புன்றது தவறுன்றது தவறி செய்யறது, தப்புன்றது தெரிஞ்சே செய்யறது. தவறு செஞ்சவன் என்னைக்கு இருந்தாலும் திருந்தாதான் பார்க்கணும். ஆனா தப்பு செஞ்சவன் காலமெல்லாம் வருந்திக்கிட்டே தான் இருக்கணும். தப்புன்றது தெரிஞ்சே செய்யறது இல்லையா? ஆக இறைவன், அதாவது நம்ம கடவுள்கிட்ட வந்து என்னப்பா நம்மளுடைய பாவத்தை மன்னிச்சுக்கங்க அப்படின்னு வேண்டிக்கிட்டாலும் தெரியாம செய்த பாவத்துகளுக்கு தான் நிவர்த்தி உண்டு, தெரிஞ்சு செய்யறது கிடையாது. ஆக இந்த இடத்துல நான் அவருடைய பாருங்க, ஏன்னா நான் சொன்னது போல வேலுண்டு வினை இல்லை, அவருடைய வேலை இருக்க எங்கேயுமே வினை கிடையாது. மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறை இல்லை, கந்தனுண்டு கவலையே கிடையாது மனுஷனுடைய வாழ்க்கையில.
பயமில்லை, கவலையே கிடையாது.
ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு கந்த பெருமான், அந்த கந்த பெருமானுக்காக நினைவாலே ஒரு சிலை செய்து வச்சிருக்கேன். நினைவாலே சிலை செய்து நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்தேன். திருக்கோவிலே ஓடி வா, திருக்கோவிலே ஓடி ஓடி வா. நினைவாலே சிலை செய்து உனக்காக திருக்கோவிலே
உனக்காக வைத்தே திருக்கோவிலே ஓடிவா, திருக்கோவிலே ஓடிவா.
நீரின்றி யாரில்லை, நீ இன்றி நான் இல்லை, நீரின்றி யாரில்லை, நீ இன்றி நான் இல்லை, வேறின்றி மலரே ஏதம்மா, வேறின்றி மலரே ஏதம்மா.
நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்தேன்.
திருக்கோவிலே ஓடிவா,
கோவிலே ஓடிவா.
திருக்கோவிலே ஓடிவா. ஐயா உன் நினைவேதான் நான் பாடும் ராகங்கள், அப்போதும் இப்போதும் தப்பாத தாளங்கள். ஐயா உன் நினைவேதான் நான் பாடும் ராகங்கள், அப்போதும் இப்போதும் தப்பாத தாளங்கள். கண்ணீரிலே நான் தேடினேன் கன்னத்தின் கோலங்கள், கன்னத்தின் கோலங்கள். செந்தூர பந்தம் நிலையாகும் வண்ணம்,
செந்தூர பந்தம் இணையாக பந்தம்.
சம்சாரத்தில் நான் ஓடி வந்தேன்.
திருக்கோவிலே ஓடிவா, திருக்கோவிலே ஓடிவா.
நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்தேன். திருக்கோவிலே ஓடிவா,
ஆ திருக்கோவிலே
திருக்கோவிலே ஓடிவா. முல்லைக்கு குழல் தந்த பெண்மைக்கு பெண்மை, பிள்ளைக்கு தோள் தந்த அன்னைக்கு அன்னை. முல்லைக்கு குழல் தந்த பெண்மைக்கு பெண்மை, பிள்ளைக்கு தோள் தந்த அன்னைக்கு அன்னை. அதிகாலையில் நான் கேட்பது நீ பாடு பூபாலம், நீ பாடு பூபாலம். என் கண்கள் ரெண்டும் பல்லாண்டு பாடி
என் கண்கள் ரெண்டும் பல்லாக்கு பாடி.
வெண்மேகம் மாறி உன்னை தேடி தேடி.
திருக்கோவிலே ஓடிவா, திருக்கோவிலே ஓடிவா.
நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்தேன். திருக்கோவிலே ஓடிவா,
ஆ
திருக்கோவிலே ஓடிவா.
திருக்கோவிலே ஓடிவா.
பழனிக்கு போவதில் சுகம் அதிகம், அவன் பார்வையை நிற்பதில் குணம் அதிகம், விழுந்து வணங்கினால் வயது அதிகம், அந்த வீரன் தருவான், நமக்கெல்லாம் பணம் அதிகம் என்று சொல்லக்கூடிய வகையிலே அன்பு சகோதரன் ரூபாய் 21 அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்தியுள்ளார்கள். அன்பளிப்பளித்த அன்பு சகோதரன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கடந்த வணக்கம். ஆமா, அப்படின்னு காதல் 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 இல்லைன்னா இந்த உலகம் இருக்கா? எல்லா ஜீவராசிகளுக்குமே காதல் இருக்கு. பறவைங்க ஏன் நீங்க பேச மாட்டீங்களா? உண்ணா மௌனம் விரதமா வந்திருக்கவே கூடாது. சரி சரி, ஆமா, எல்லாத்துக்குள்ளயுமே காதல் இருக்கு, எல்லாத்துக்கும் காதல் இருக்கே அப்படின்னு நானும் காதல் வச்சிருக்கேன்.
நீங்களுமா?
என்ன இவ்வளவு ஆச்சரியமா கேக்குறீங்க? எனக்கு காதல் வரக்கூடாதா?
இல்ல காதல் வரா அது நீங்க போய்.
இதேதியா வம்பா போச்சு. 20 வயதுல இளமை காதல், 60 வயதுல அனுபவ காதல்பாங்க. எனக்கு 12 வயசு கதையின் முறைப்படி.
ஓஹோ,
ஆமா, யாரும் தப்பா நினைக்க கூடாது. ஆமா, அதுக்கு எனக்கு 90 வயசா? ஆளு கொஞ்சம் புஷ்டியா இருக்கும், வயசு கூட நினைச்சிட்டீங்களோ?
இல்ல அதுக்கெல்லாம் இல்ல, நீங்க காதல் பண்றீங்களா?
வேற ஏன் எனக்கு காதல் வரக்கூடாதா? எனக்கு இதயம் இருக்கு.
இல்ல அதெல்லாம் சரிதான், அது எல்லாம் சரிதான்.
காதலுக்காக இதயத்தை தானே கொடுக்குறீங்க. சரி, ஐயே, என்னதான் உங்களுக்கு பிரச்சனை?
நீங்க காதல் பண்றீங்களா?
ஏன் இவ்வளவு ஆச்சரியம்? என்ன பேசிட்டீங்க? சரி, நல்லா திறந்து முடிக்க சந்தோஷம். காதல்ன்றது மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதலே அல்லங்க, அதையும் தாண்டி புனிதமானது. போயிடுச்சு போயிடுச்சு.
போயிடுச்சா?
இது என்னுடைய காதலுக்காக ஒரு கடிதம் ஒண்ணு எழுதியிருக்கேன்.
அப்படியா?
என்ன வார்த்தைகளே இல்லை, தேடி கண்டுபிடிச்சு ஏதோ எனக்கு தெரிஞ்சதை எழுதி வச்சிருக்கேன்.
அப்படியா?
ஆனா அன்றைய காலம்லாம் காதல் கடிதம் எப்படி இருந்துச்சு தெரியுமா?
எப்படி?
காதல் கடிதம் வரைந்தே உனக்கு வந்ததா வந்ததா வசந்தம் வந்ததா, உள்ளம் துள்ளுகின்றது, நெஞ்சை அள்ளுகின்றது, உங்கள் கடிதம் வந்ததா என்று இன்பம் பொங்குதே, இந்த உண்மை காதலில் அன்பு ஒன்றுதான் என்று வாழ்ந்திடும் இனிய செய்ததா. இது ஒரு காதல் கடிதம். காதல் கடிதம் தீட்டவே மேகம் எல்லாம் காயுது, வானின் நீளம் கொண்டு வா பேணாமையோ தீர்ந்திடும், சந்திரனும் சூரியனும் அஞ்சல் காரர்கள் இரவு பகல் எப்பொழுது அஞ்சல் உன்னை சேர்ந்திடும். இது ஒரு காதல் கடிதம். ஒரு கடிதம் எழுதினே என் உயிரை அனுப்பினே, அந்த எழுத்தின் வடிவிலே நான் என்னை அனுப்பினேன்.
காதலா இதுதான் காதலா, காதலா இதுதான் காதலா. இதுவும் காதல் தான். ஆனா அவருக்காக நான் எழுதிய கடிதம் எப்படி தெரியுமா? கண்மணி
இந்த வரேன் இருங்க. கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் லெட்டர். மடல் இல்ல கடிதம்.
வேணா இல்லையே.
கைக்கு கடிதமே கடிதமே படிங்க.
கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே.
பாட்டாவே பாட்டீங்களா?
ஆமா.
பொன்மணி, நான் இங்க சௌக்கியம், உன் வீட்டுல அங்க சௌக்கியமா? எங்க படிக்க?
பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா, நான் இங்கு சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டது. கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா, நான் இங்கு சௌக்கியமே. உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முட்டது. ஓ கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே. இது ஒரு கடிதம் இருக்கு. இந்த கடிதத்தெல்லாம் விட்டுருங்க. ஆனா அவருக்காக கண்ணில் ஒரு மின்னல் அடிச்சிருச்சு எனக்கு.
அப்படியா?
ஆமா, எல்லா இடத்துலயும் அவர் இருக்காரு சொல்றாங்க. தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், என குற்றம் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பாரு சொல்றாங்களே அப்படின்னு ஒரு நாள் விண்ணை பார்த்தேன். விண்ணில மின்னல், ஒரு மின்னல் மின்னியது. அந்த மின்னலை பார்த்த மாத்திரத்துல என்னுடைய கண்ணே போச்சுங்க. அவருடைய உருவம் தான் அவ்வளவு அழகு. இந்த உலகத்துல மன்மதன்றவர் ஒருத்தர் தான். ஆனா 1000 கோடி மன்மதனுக்கு ஈடானவன் யாருன்னா என்னுடைய கந்தபெருமான் மட்டுமே. அழகென்ற சொல்லுக்கு அவர்தானே, அவர்னாலே அழகுதானே. முருகா முருகா முருகான்னா முருகனை மட்டும் கும்பிடுறதுக்கு சமம் இல்லையா? மூ என்றால் முகுந்தன், அதாவது மூ என்றால் பரம, அதாவது மகாவிஷ்ணு, ரூ என்றால் ருத்ர சிவபெருமான், கா என்றால் அங்கே பிரம்மன். இந்த மூன்று தெய்வங்களையும் இணைத்து வணங்குவதற்கு சமம். இந்த மும்மூர்த்திகளை மட்டும் வணங்குறதுக்கு சமம் இல்லையா? அதே சமயத்துல மகாவிஷ்ணு தன்னுடைய இதய கமலத்தை மகாலட்சுமி கொடுத்திருக்காரு. அது சிவபெருமான் தன்னுடைய ஜடாமகுடத்தை மனைவி கொடுத்திருக்கிறார். அதே சமயத்துல பிரம்மனாகப்பட்டவர் தன்னுடைய மனைவிக்கு நாவில் சரஸ்வதியை வச்சிருக்காங்க இல்லையா? ஆக அங்கே முருகன் என்ற சொல்லுக்கு மும்மூர்த்திகளை மட்டுமல்லாது முப்பெரும் தேவியர்களையும் வணங்குவதற்கு சமமா. இப்படி எல்லாத்தையும் சேர்த்து வணங்குற ஒரே கடவுள் முருகபெருமான் மட்டும்தான். ஆக அவருடைய நாமம் அந்த முருகா முருகா முருகான்னு சொன்னோம்னா, அதுவும் மனமுருகி சொன்னோம்னா கண்டிப்பா நமக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு உண்டு. என்னுடைய பிரச்சனை தீரணும், முதல்ல கல்யாணம் ஆகணும், ஒரு ஆசை, வேற எதுவுமே இல்லை.
ஓ,
நானும் பெண் தானே, நான் என்ன வேறயா? சந்தேகத்தை தீர்த்து கண்ணில் ஏதோ மின்னலடிச்சிருச்சு, காமன் வீட்டு ஜன்னல் திறந்திருச்சு, தேகம் லேசா சூடாச்சு, சுட்டு விரல் சுட்டு பட்டா வேர்வை முத்து முத்தா பஞ்சும் நெருப்பும் பத்தி கொள்ளுமே பக்கத்தில் வச்சா, பஞ்சும் நெருப்பும் பத்தி கொள்ளுமே பக்கத்தில் வச்சா, கண்ணில் ஏதோ
ஏதோ மின்னல் அடிச்சிடுச்சு,
காமன் வீட்டு ஜன்னல் திறந்திருச்சு, தேகம் லேசா சூடாச்சு, சுட்டு விரல் தொட்டு பட்டா வேர்வை வரும் முத்து முத்தா, பஞ்சும் நெருப்பும் பத்தி கொள்ளுமே பக்கத்தில் வச்சா, பஞ்சும் நெருப்பும் பத்தி கொள்ளுமே பக்கத்தில் வச்சா, கண்ணில்
ஏதோ மின்னல் அடிச்சிடுச்சு.
காமன் வீட்டு ஜன்னல் திறந்திருச்சு. என்ன சொல்லி விளக்கு எனக்கு இது புதுசு, இடைவெளி இல்லாமே துடிக்குது மனசு. என்ன சொல்லி விளக்கு எனக்கு இது புதுசு, இடைவெளி இல்லாமே துடிக்குது மனசு. காணாதது கண்டு உடம்பு நூலாச்சு, இரு கண்ணு புள்ளி தீ விழுந்தது போலாச்சு. காணாதது கண்டு உடம்பு நூலாச்சு, இரு கண்ணு புள்ளி தீ விழுந்தது போலாச்சு. இன்னும் கொஞ்சம் கிட்ட வந்தா என்னாவது?
ஏதோ மின்னல் அடிச்சிடுச்சு, காமன் வீட்டு ஜன்னல் திறந்திடுச்சு.
காமன் வீட்டு தேகம் லேசா சூடாச்சு, தொட்டு விரல் தொட்டு பட்டா வேர்வை முத்து முத்தா, பஞ்சும் நெருப்பும் பத்தி கொள்ளுமே பக்கத்தில் வச்சா, பஞ்சும் நெருப்பும் பத்தி கொள்ளுமே பக்கத்தில் வச்சா, கண்ணில்
ஏதோ மின்னல் அடிச்சிடுச்சு.
காமன் வீட்டு ஜன்னல் திறந்திருச்சு. நெத்தி வேர்வை நினைச்சு கொஞ்சம் வழியும் குங்குமத்து சிவப்பில் வெட்கமெல்லாம் வழியும். நெத்தி நினைச்சு பொட்டு கொஞ்சம் வழியும் குங்குமத்து சிவப்பில் வெட்கமெல்லாம் தெரியும். அச்சப்பட்டு ஓடி வந்து வீட்டுக்குள்ளே அட அட நாக்க சேவல் வந்தது கூட்டுக்குள்ளே. அச்சப்பட்டு ஓடி வந்து வீட்டுக்குள்ளே அட அட நாக்கு சேவல் வந்தது கூட்டுக்குள்ளே. பெண்மை இங்கே போட்டு கொள்ளும் தாழ்பாலிலே.
நெல் ஏதோ நடிச்சிடுச்சு.
காமன் வீட்டு ஜன்னல் திறந்திருச்சு, தேகம் நேசம் சூடாச்சு. சுட்டு விரல் தொட்டு புட்டா வேர்வ வரும் முத்து முத்தா. பஞ்சும் நெருப்பும் பற்றி கொள்ளுமே பக்கத்தில் வச்சா. பஞ்சும் நெருப்பும் பற்றி கொள்ளுமே பக்கத்தில் வச்சா. கண்ணில் ஏதோ மின்னல் அடிச்சிருச்சு, காமன் வீட்டு ஜன்னல் திறந்திருச்சு. நன்றி நன்றி. இப்படியெல்லாம் நன்றி நன்றி பாடிக்கொண்டு நின்று கொண்டிருந்தாலும் வெகு தூரத்தில் இருந்து யாரோ ஒருவர் என்னை அழைப்பது போன்ற ஒரு சிறிய குரல். அந்த குரலுக்கு சொந்தக்காரி யார் என்று கவனிப்பதற்கு முன்னதாக வாங்க தம்பி, அதையும் கத்துக்குவோம், தப்பில்லை. களவும் கற்றுமற. நீங்க எந்திரிச்சு அங்க போங்க, இல்லைன்னா வரவே வேண்டாம். ரெண்டு நாள் அந்த மூஞ்சியெல்லாம் இப்படிதான் பாக்குறதுல தொடர்ந்து தான் வருது.
நாங்களும் உங்க மூஞ்ச பார்த்துட்டு தான் இருக்கேன்.
அதுக்கு என்ன பண்றது, கொடுத்து வச்சிருக்கணும், சும்மா இல்லை. ஆமா, அதனால இழுத்துக்கிட்டு தெரியுங்களா?
இழுத்துக்கிட்டே திரியிறோம் நாங்களும்.
சரி, இப்படிலாம் பாடிக்கொண்டு நின்றாலும் ரொம்ப வெகு தூரத்தில் இருந்து என் தோழியாகப்பட்டவள் என்ன தெரியவில்லை, அழைக்கும் குரல் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அந்த தோழியையும் சந்தித்து விஷயம் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்னதாக ஒரு சமயம் சீதையை மீட்டுட்டு வர்றதுக்காக சேது பாலம் கட்டினார் இல்லையா ராமன். அந்த சேது பாலம் கட்டும் பொழுது பெரிய பெரிய குரங்கு இல்ல, அந்த ஆஞ்சநேய பெருமான் அங்கதன் என்று சொல்லக்கூடிய அது நீங்க ஐயோ நான் அழகு கருப்பா இருந்தா அழைச்சிடும், நம்மளே சொல்லிக்க கூடாது, நம்மளை பார்த்து 4 பேர் சொல்லணும்.
இருங்க, கருப்பா இருந்தாலும் லட்சணமா இருப்பேன். யாரை பார்த்துங்க குறைங்கிறீங்க?
சரியா? கண்ணாடி பாக்குறீங்களா இல்லையா?
அசிங்கப்படுத்த யாருமே தேவையில்லை.
நம்மளை தற்பெருமை தற்பொலைக்கு சமமா. ஆமா, அதனால பாருங்களேன், அந்த குரங்குகள்லாம் உதவி செய்ததுல பெரிய பெரிய மலைகளா தூக்கி தூக்கி, அப்ப அதுகெல்லாம் பெரிய பெரிய பாறைகளா தூக்கும் போது குட்டி அணில் ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அணில். இந்த அணில் போய் தன்னால் முடிஞ்ச ஒரு சிறு சிறு கூழாங்கற்களை தூக்கிட்டு வந்து கொடுக்குமா. தூக்கிட்டு வந்து அந்த பாலத்திற்கு கீழே அப்படி அந்த அந்த பாருங்க ஒரு சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்குல்ல, அதுல வைக்குமா. அப்ப அந்த குரங்குகளுக்கெல்லாம் ஒரு எகத்தாலும், நாங்கெல்லாம் எவ்வளவு பெரிய மலையா தூக்குறோம், நீ ஒரு சின்ன ஒரு ஜீவராசி, நீ போய் சின்ன சின்ன கல்லு தூக்கிட்டு வர்றியே, இதெல்லாம் ஏமாத்துறோம் அப்படின்னு. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லவா? வீடு கட்டுறோம், எல்லா இடத்துலயுமே முழு கல் நிறைஞ்சிருமா?
ஆமா,
முழு கல்லை வச்சு கட்ட முடியுமா?
அது எப்படிங்க? அது எப்படி?
அரைக்கல்லு வேணும், காக்கல்லு வேணும். எனக்கு அதுக்கு அந்த என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது.
கண்டுக்கெல்லாம்
ஆனா நான் பார்த்திருக்கேன், வீடு கட்டையில செங்கலை பாதியா உடைக்கிறது உண்டு, அதை காலா உடைக்கிறது உண்டு. அந்த சிறு சிறு கற்கள் தான் அந்த மூளைகளை எல்லாம் அடைக்கும் அப்படின்வாங்க. நீ எவ்வளவு பெரிய கல்லு தூக்கி வச்சு என்ன ஒண்ணு, அந்த சின்ன கல்லு தானே இடத்த நிரப்புது. அப்ப அந்த குரங்கு எல்லாம் கிண்டல் செய்த அந்த அணில என்னன்னா, நாங்க இவ்வளவு இவ்வளவு பெரிய பாறைகளா தூக்குறோம், நீ என்ன சின்ன சின்ன கல்லா தூக்கிட்டு போ அப்படின்னு விரட்டும் போது ராமன் பார்த்தாராம். ராமன் சொன்னாராம் அந்த குரங்கு கிட்ட, சில குரங்குகள்கிட்ட, இங்க வாங்க, நீங்க பெரும் பெரும் பாறாங்கற்களா தூக்கிட்டு வந்து பாலத்தை கட்டுறதுக்கு நிரப்புறீங்க, ஆனா இடையில் இருக்கக்கூடிய அந்த சிறு சிறு ஓட்டைகளை அடைப்பதற்கு இந்த சின்ன சின்ன கூழாங்கல் தானே தேவைப்படுது. ஏன் இப்ப அதாவது அது இந்த பாலமே முழுமை அடைக்குன்னா அதுக்கு காரணமே இந்த அணில் தான் அப்படின்னு சொல்லி இந்த அணில ஒரு நல்ல ஒரு பார்வை, ஒரு கருணை பார்வை பார்த்து அந்த அணில மேல ஒரு தடவை தடவை கொடுக்கிறாரு.
மறுபடி கொடுத்தார்.
அப்படி தடவி கொடுக்கும் பொழுதுதான் ராமனுடைய அந்த 3 விரல் பட்டதாக சொல்லுவாங்க. தடவி கொடுக்கும்போது ராமனுடைய, அதுக்கு தான் அணிலுக்கு 3 கோடு போட்ட ராமரே என் கழுத்துல 3 முடிச்சு போட சொன்னாரோன்னு ஒரு பொண்ணு புலம்புனாலாம். அது எப்படி புலம்புறதுதான் எனக்கும் தெரியல. இன்னைக்கு முதல் முறையா புலம்பி பார்ப்போமே. அணிலுக்கு 3 கோடு போட்ட ராமரே கழுத்தில 3 முடிச்சு போட சொன்னாரோ. நீ மாமி மாமுது ராமி ஒரு மதன ராஜனா வெகு நாளா வள வீசி என புடிச்ச வீரதான் அவன் மாணிக்காக காத்திருக்கேனே இந்த சின்ன பொண்ணு. அணிலுக்கு 3 கோடு போட்ட ராமரே கழுத்தில 3 முடிச்சு போட சொன்னாரோ. அணிலுக்கு 3 கோடு போட்ட ராமரே கழுத்தில 3 முடிச்சு போட சொன்னாரோ. மாமி ஒரு ராமி ஒரு மதன ராஜதான் வெகு நாளா வள வீசி என புடிச்ச வீரந்தாம் அவன் மாணிக்காக காத்திருக்கேனே இந்த சின்ன பொண்ணு. அணிலுக்கு 3 கோடு போட்ட ராமரே கழுத்தில 3 முடிச்சு போட சொன்னாரோ. மாவிளக்கு கோயிலுக்கு ஏத்தி வச்சு நான் அந்த மாப்பிள்ளதான் தேடி வந்த மனசு போல மாவிளையும் தோரணமும் வாசல் வந்து சேரும் மரமாகலிடம் போனதுமே நான் எழுந்தேன். சொல்ல சொல்ல ஆசதா நெஞ்சுக்குள்ள ஓசதா மல்லிகைப்பூ வாசந்தா இன்னும் ஒரு மாசந்தா என் தேவி. அணிலுக்கு 3 கோடு போட்ட ராமரே கழுத்தில மூணு முடிச்சு போட சொன்னாரோ. கூடப்பட்டு வாங்கிடுவே வேறு என்ன பேச்சு, நான் கூடி கூடி பேசிடத்தான் ஜோடி ஒண்ணு ஆச்சு. பேசிடத்தி கேட்கலையே மாமே மனசு வெள்ள, உங்க பேர சொல்ல நான் சுமப்பேன் ஆறு ஏழு பிள்ளை. வில்லுடிச்ச ராமந்தான் நான் முடிச்ச மாவதான் மல்லிகைப்பூ வாசந்தான் இன்னும் ஒரு மாசம்தான் என் தேவா. அணிலுக்கு மூணு கோடு போட்ட ராமரே, கழுத்தில மூணு முடிச்சு போட சொன்னாரோ. நீ மாமி புது ராமி ஒரு மதன ராஜன்தான், நெடுநாள வள வீசி என புடிச்ச வீரன்தான். அவன் மாமிக்காக காத்திருக்கேனே இந்த சின்ன பொண்ணு. அணிலுக்கு மூணு கோடு போட்ட ராமரே, கழுத்தில மூணு முடிச்சு போட சொன்னாரோ.